ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நாயால் வந்து பயங்கர தொந்தரவாக இருக்குது. நிறைய இடத்துல வந்து பார்க்குறோம், எல்லா ஊர்லேயுமே இருக்குது. இப்போ டெல்லியிலையும் வந்து பார்த்திங்கன்னா நாய் வந்து நிறைய பேரை வந்து தாக்கியிருக்கு. இதனால் வந்து உயிரே போயிருக்கு. இதனால் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நேத்தி வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பு வந்து வந்திருக்கு. அதாவது இன்னும் 56 நாளுக்குள்ளே ஒரு தெருவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரோட்டில் ஒரு நாய் இருக்கக்கூடாது, எல்லா தெருநாய்களையும் பிடிச்சி காப்பகத்தில் அடைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இது வந்து ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி தான். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் போகிறவங்களுக்கு தான் வந்து நாயை பற்றி வந்து தெரியும். நாய் வந்து யாரையும் எதுவும் செய்யாதுன்னு சொல்ல முடியாது. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக குலைக்கும். நான் கூட காலையில் 5:30க்கு எப்போவுமே வாக்கிங் போவேன். ஆனால் வாக்கிங் போகிறதே விட்டுட்டேன். எதனால் விட்டேன் அப்படின்னா அந்த நாயால் தான். ஏன்னா நாய் வந்து அந்த அளவு பயங்கரமான ஒரு தொந்தரவு பண்ணும். என்ன போகும்போது கூட்டமாக திடீர்னு பார்த்திங்கன்னா ஒரு 5-6 நாய் சேர்ந்து பயங்கரமாக குரைக்கும். அப்போ வந்து அதனால் பயந்து போய் காலையில் 5 மணிக்கு யாரும் இருக்கவும் மாட்டாங்க. இந்த பயத்தினோட காரணமாலே வாக்கிங்கே போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாக்கிங்கே நிறுத்திட்டேன். நாய்க்கு பயந்து தான் வந்து நிறுத்திட்டேன். நாய் இன்னொன்று வந்து மாடு, இந்த ரெண்டுக்கும் பயந்து தான் வந்து நிறுத்திட்டேன். ஏன்னா திடீர் திடீர்னு மாடுகளும் பெருசு பெருசாக வந்து ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கும். அப்படியே மேலே வந்து ஓடி அப்படியே ஓடி வரும். இந்த மாடுகளையும் வந்து அடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரோட்டில் வந்து பார்த்தோன்னா நாயும் மாடும் தான் அதிக அளவில் இருக்குது. இப்போ நாய் கூட வந்து பார்த்தோன்னா நாயால் பயம் மட்டும்தான். ஆனால் இந்த மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா அசிங்கம் பண்ணி வச்சுருக்கு. ஒரே சாணியை போட்டு வச்சுருக்கு. அதனால் காலை வச்சு நம்ம பார்க்காம காலை வச்சுட்டோம் அப்படின்னா சர்ருன்னு வழுக்கி விழ வேண்டியதான். ரொம்ப ரொம்ப தொந்தரவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரோட்டில் காரில் போகிறோம், ஸ்கூட்டரில் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா மாடுகள் ரோடு ஃபுல்லாகவே ரெண்டு சைடும் மாடுகளாக தான் வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. அப்போ மாடு என்ன செய்யுது, திடீர்னு ஓடி வருது. ஒரு ஸ்கூட்டரில் வந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மாடு ஓடி வந்தால் என்ன ஆகும்? 5-6 மாடு பின்னால் பஸ் வந்துக்கிட்டு இருக்கு, கார் வந்துக்கிட்டு இருக்கு. இதனாலே ஸ்கூட்டரில் போகும்போதே நான் பயப்படுவேன். இந்த அளவு மாடு நாய் இருந்தால் மக்கள் வந்து எப்படி இருக்க முடியும்? ஆனால் இப்படி இருக்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தீர்ப்பு வந்து சொல்லியிருக்காங்க. யாரும் வந்து தடை பண்ணக்கூடாது. தடை பண்ணினா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணக்கூடாது. ஒரு நாய் கூட இருக்கக்கூடாது. எல்லாருமே சேர்ந்து 50 நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இல்லை 2 மாதம் வச்சுக்கோங்க, அதுக்குள்ளே தெருநாய்களை ஃபுல்லாகவே வந்து அடைச்சிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பிடிக்க போகிறாங்க அப்படின்னு வந்து தெரியலை. இது ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நாய் வந்து ரோட்டில் போகிறவங்களுக்கு தான் தெரியும். ராத்திரி 9 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் வந்து போக முடியாது. ஏன்னா 8 மணி வரையும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நடமாட்டம் கொஞ்சம் இருக்குன்னு சொல்லலாம். வேலைக்கு போகிறவங்க ஒரு லேட்டாக வருவாங்க 9 மணிக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 9 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ரோட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க. சில சமயம் மழை வந்து பெய்யும், இருட்டாக இருக்கும். நம்ம போகிறோம், அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாய் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு எங்கே இல்லாமல் நாய் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக குரைக்குது. பார்த்தாலே பயமாக இருக்குது. குரைச்சா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தடவை என்னை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பக்கத்தில் கடிக்க கூட வந்திருக்கு. ஐயோ கடிச்சிருமோ அப்படின்னு சொல்லி பயந்து போய் இருக்கோம். இப்படிலாம் இருக்கும்போது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாய்க்கடியில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இறந்து போயிட்டாங்க. நாய் இப்போ எக்கச்சக்க பேர் இறந்து போயிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதனால் இப்போ வந்து சொல்லிட்டாங்க, கண்டிப்பாக அந்த நாயெல்லாம் தெருநாய்கள்லாம் பிடிச்சே ஆகணும். தெருநாய்கள்லாம் பிடிச்சி வந்து காப்பகத்தில் தான் வந்து அடைக்க சொல்லியிருக்காங்க. மொத்தமாக பெரிய காப்பகத்தில் இருந்தால் யாருக்கும் எந்த தொந்தரவும் கிடையாது. அவங்க வந்து வேளா வேலைக்கு இப்போ நாய்களுக்கெல்லாம் சாப்பாடு கிடைக்குதா, தண்ணி கிடைக்குதா அப்படின்னு கேட்டால் நமக்கு வந்து தெரியாது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அடைச்சிட்டோம் அப்படின்னா காப்பகத்தில் வச்சுட்டாங்கன்னா சுதந்திரமாக அவங்க மட்டும் வந்து திரிஞ்சிரும். அந்த ஒரு பெரிய இடம் இருக்கும்போது எல்லா நாய்களும் மொத்தமாக வந்து திரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக வந்து அது மாட்டி இருக்கும். 3 வேளையும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு சாப்பாடும் கொடுத்துருவாங்க, தண்ணியும் கொடுத்துருவாங்க. ரொம்ப வந்து இதாக இருக்கும். அதனால் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஒரு நல்ல முடிவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யாருமே தடக்கூடாது, இதை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரும் தடை பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மக்கள் வந்து எந்த எந்த நேரத்துலையும் நம்ம வெளியில் போகிறோம். இதுக்கடுத்து நாயை மட்டும் இல்லாத கண்டிப்பாக மாடையும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி கூட நான் ரோட்டில் போக மாடு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சுவத்தோடு வந்து தேக்க வந்துருச்சு. ஒரு செகண்ட் இருந்தால் என்னை தேய்ச்சிருக்கும். டக்குன்னு நான் விலகிட்டேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து சுவத்தோடு என்னை தேக்க திடீர் திடீர்னு எந்த மாடு எப்படி வரும்னே தெரியல. ரோடு ஃபுல்லாகவே அந்த மாடு அப்படியே பாஞ்சு ஓடி வருது. பின்னால் ஆட்கள் வந்துச்சுன்னா பெருசாக கத்தினாங்க அன்றைக்கி. அவனை நான் டக்குன்னு விலகிட்டேன். இப்போ வந்து ஒரு வேளை ஆள் இல்லை அப்படின்னா என்ன ஆயிருக்குமே தெரில. அதனால் நாய் இதே மாதிரி மாடுகளையும் பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா மாடுகளையும் பிடிச்சி அவங்கவுங்க ஓனர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பஸ் ஸ்டாண்டில் அந்த இடம் இந்த பக்கத்தெலாம் வந்து அப்படியே அந்த இடத்துலையே நின்று பால் கறக்குறாங்க. பாலை கறந்துட்டு அப்படியே மாடை வந்து விட்டுட்டாங்க. இப்போ வந்து கண்டிப்பாக இதுக்கும் வந்து டெல்லியில் ஒரு பெரிய தீர்வு வந்து கண்டிப்பாக வரணும். ஒன்று மாடுகளெல்லாம் அவங்க வந்து எல்லா மாடுகளையும் பிடிச்சி மாதிரி ஒரு இடத்துல விடணும். இல்லை ஓனர் இருக்காங்க சொல்லிட்டாங்கன்னா ஓனரை வந்து கண்டிப்பாக அப்படி ரோடு ஃபுல்லாக நீங்கள் அலைய விடக்கூடாது. விட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒரு அபராதம் அப்படின்னு சொல்லணும். சொன்னால் கண்டிப்பாக யாருமே வந்து விடமாட்டாங்க. ஏன்னா மக்கள் வந்து பயப்படுறது இப்போ மாடுகள் தான். அங்கங்கே பெரிய பெரிய மாடுகள்லாம் வந்து போய்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரி தெருநாய்களை யாரும் தத்தெடுக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தெருவில் வைக்கிற நாய்களையும் சரி ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தத்தெடுக்கவும் விடக்கூடாது, எல்லா தெருநாய்களையும் அடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது இப்படி இருக்கிறதுக்கு வீட்டில் வந்து நிறைய பேர் வந்து நாய் வளர்க்குறாங்க. ஆனால் அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அப்படியே ரோட்டில் வந்து விட்றாங்க. அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு தெரியல. ஏன்னா நிறைய பேர் நான் அயன் பண்ண துணி வாங்க போகும்போதெல்லாம் பார்ப்பேன். அன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா நாய்கள்லாம் அப்படியே ரோட்டில் வந்து கேட்டால் ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு வந்து பயமாக இருக்குது. அங்கே பெரிய பெரிய நாய்கள்லாம் பார்க்கவே முரட்டுத்தன்மையோடு இருக்குது. திடீர்னு ஓடி வருது. அந்த நாய்களுக்கு என்ன ஆச்சு, என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு தெரியல. பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.